ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய விடுதலைக்கு ஆயுத போராட்டம்தான் தீர்வு என எண்ணி இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்தார். அந்த இராணுவத்தில் இந்தியா முழுவதும் பல இளைஞர்கள் சேர்ந்தாலும் தமிழகத்திலிருந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஏற்பாட்டின் பேரில் அதிகமான இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். இந்திய தேசிய இராணுவத்தில் அனைவரும் தேவரின் உத்தரவுக்கு ஏற்ப ஆர்வமுடன் இணைந்தனர். குறிப்பாக மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திருநெல்வேலி என தென் தமிழகத்தில் இருந்து அதிகமான இளைஞர்களை திரட்டி நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்த்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். போர் நடைபெற்றது. போரில் இந்தியாவின் விடுதலை மட்டுமே நோக்கம் என கருதி உயிரை துச்சமாக நினைத்து உக்கிரமான முறையில் போரிட்டிருக்கிறார்கள் தமிழக இளைஞர்கள். தமிழக வீரர்களின் வீரம் கண்டு வியந்து போன நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் மூலம் தமிழர்களின் வீரம் உலகிற்கு எடுத்து கூறப்பட்டது. வீரம், விவேகம், மானம் என போராடும் தமிழரை பார்த்து நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேசியிருக்கிறார். அந்த அளவிற்கு இந்திய தேசிய இராணுவத்தில் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்பட்டார்கள் தமிழக வீரர்கள். அதேபோன்று இராணுவத்தில் அதிக எண்ணிக்கையில் இருந்த வீரர்களும் தமிழக வீரர்கள். அதற்கு காரணம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக செயல்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளும் பழக்கம், அவர் மீது நம்பிக்கை தென் தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு இருந்தது. ஆகவே இராணுவத்திற்கு தேவர் அழைக்கிறார், தைரியமாக சென்று விடுங்கள் என்று பெற்றோர்களே அனுமதி கொடுத்து இந்திய தேசிய இராணுவத்தில் சேருவதற்கு தேவரை நம்பி அனுப்பி வைத்தார்கள். அதேபோன்று நேதாஜி எவ்வாறு தேவரை நம்பினாரோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப வீரர்களும் வீரத்துடன் செயல்பட்டார்கள். அதனால்தான் அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் நான் தென் தமிழகத்தின் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி பேசியிருக்கிறார்.